ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் ஆட்டு தலைக்கறி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? தண்ணி நல்லா நல்லா கறி வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை ஆக விட்டுடணும். அதுக்கப்புறம் லோங்கம் பட்டை இப்போ ரெண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கலாங்க. தேவையான ஆயில். ஃபஸ்ட்டு மஞ்சள் தூள் போட்டு நல்லா அந்த தண்ணியை வந்து தீ இதுவாகிற மாதிரி ஃபஸ்ட்டு நாங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ பட்டை லவங்கம் ஆயில் விட்டுட்டோம். மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டிருக்கோம். இப்போ வந்து ஆனியன் தக்காளி போட்டுடலாமா? இதில் அப்படியே சேர்த்து இப்போ ஆனியனை போட்டு வதக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஆனியன் போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் நேரம் போட்டு அது வதங்கிட்ட பிறகு தக்காளி போடலாம். தக்காளி சேர்த்துடலாங்க. ஒரு தக்காளி நறுக்கி வச்ச தக்காளி சேர்த்துடலாம். தலைக்கறி மட்டும் கிரேவி தான் வைக்க போகிறது, குருமா மாதிரி பாருங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு, தேவையான இஞ்சி பூண்டு 3 டீஸ்பூன் எடுத்திருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். இப்போது 3 பச்சை மிளகா சேர்த்துடலாங்க. 3 பச்சை மிளகா. இப்போ நாங்கள் எடுத்திருக்க மசாலா இப்போ அதில் சேர்க்கணுங்க. தனியாத்தூள் 4 டீஸ்பூன், 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. இப்போது இதை வந்து நாங்கள் கிரேவியில் சேர்த்துடலாங்க. இப்போ தேவையான அளவு உப்பு, இந்த மசாலா அப்படியே சேர்த்துடலாங்க.
ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டும் சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா வர வரப்பாக அரைச்சி இப்போ அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி சேர்த்துடலாங்க. ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், சின்ன மீடியம் சைஸில் வெங்காயம் தாங்க எடுத்திருக்கோம். அது கொஞ்சம் கிரேவி வேணுன்றதுக்காக நாங்கள் அரைச்சி ஊற்றலாம். சும்மா வெது வெதுப்பாக மோட்டா மோட்டாவாக. இப்போது அரைச்சி வச்சுருக்க தேங்காய் சேர்த்துடலாங்க. தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம், அது கொஞ்சம் சேர்த்துட்டு இப்போது கொத்தமல்லி கொஞ்சம் நறுக்கி வச்ச கொத்தமல்லி அதையும் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாங்க. தேவையான அளவு தண்ணி. இப்போ குக்கர் மூடி இப்போ நாங்கள் விசில் கொடுத்துடலாங்க. எல்லா மசாலா நல்லா வெந்துடுச்சு. இப்போ விசில் கொடுத்துடலாம்.